இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் naam tamilar katchi சார்பாக naam tamilar katchi-யினுடைய இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை, இந்த மூன்று பாசறைகளும் அந்த பாசறையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடு முழுவதும் வந்து நடந்தது. இதில் எத்தனை பேர் இன்றைக்கு சேர்ந்திருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் யாருமே சொல்லவே இல்லை. அப்படி ஒரு தகவலை நம்ம thennagam வந்து முதல் முதல்ல வந்து நம்ம வெளியிட போகிறோம் எக்ஸ்க்ளூசிவாக. அப்போ உண்மையிலே கட்சி சார்ந்து இன்றைக்கு கட்சியில் naam tamilar katchi-யில் எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க, அப்போ இது குறித்தான சில விடயங்களை பற்றி நம்ம இன்னும் தெளிவாக பேசணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
naam tamilar katchi-யினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானுடைய அறிவுறுத்தலின் பேரில் naam tamilar katchi-யினுடைய இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தொகுதிகளிலையும் எல்லா கிளைகள்லையும் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தணும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை வந்து நீங்கள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க முன்னெடுத்தாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதிக்கு ஒரு 5 இடத்துலையாவது பண்ணி ஆகணும், கட்டாயமாக பண்ணணும் தம்பி, குறைஞ்சபட்சம் அப்படின்னாங்க. ஆனால் பல தொகுதிகளில் 20, 25, 30ன்னா ஒரு தொகுதியில் மட்டுமே 30 இடங்களில் வந்து இந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டதை வந்து பார்க்க முடிஞ்சது. என்னுடைய தொகுதியில் வந்து 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துனாங்க. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இங்கே உறுப்பினர் சேர்க்கை முகாம்னாங்க என்னங்க, எல்லா கட்சியிலையும் எப்படி உறுப்பினர் சேர்ப்பாங்க புரிஞ்சுக்கணும். சும்மா ஏதோ உறுப்பினர் சேர்க்கை முகாம்னா உறுப்பினர் சேர்க்கை முகாம் தானே அப்படின்னு போயிட முடியாது. இதில் முதல்ல எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க ஒரு கேள்வி விழாக்கு இருக்குங்களா, அது பின்னாடி சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் எப்படி நடந்தது, மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னங்கிறத நம்ம மக்களுக்கு வந்து தெரியாது, அதை சொல்லி ஆகணும். மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்குமே இந்த காணொலியை பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கே புரியும், தெரியும். ஏன்னா அருகாமையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நீங்கள் கேட்டால் கூட சொல்லுவாங்க, கண் முன்னா பார்த்துருப்பீங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர் ஒரு ஊருக்கு திமுக காரனோ இல்லை அதிமுக காரனோ இல்லை பாஜக காரனோ காங்கிரஸ்காரனோ இருப்பான். காங்கிரஸ் கட்சிக்காரன் வந்து பெருசாக இருக்க மாட்டான். இந்த 3 கட்சிக்காரன் இருப்பான் எவனா ஒருத்தன். அந்த 3 கட்சிக்காரன் எப்படி கட்சிக்கு உறுப்பினர் சேர்ப்பாங்க அப்படின்னா, வீட்டு வீட்டுக்கு போயிட்டு உட்காந்து நம்ம கொள்கை என்ன தெரியுமா, பெரியார் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, எங்கள் மோடிஜி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, எங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன, அம்மா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படிலாம் சொல்லி கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்க மாட்டாங்க. அப்போ எப்படி சேர்ப்பாங்க? தேர்தல் சமயத்தில், குறிப்பாக கேட்டுங்க, தேர்தல் சமயத்தில் இதே போல் பெண்கள் ஒரு இடத்துல கும்பலாக உட்காந்து பேசுவாங்களே மாலை நேரத்தில், அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு கிராமப்புறம் நடக்கக்கூடியதை சொல்கிறேன். நான் நேரடியாக பார்த்ததை சொன்னேன். போகிறது, இங்கே வருங்க தேர்தல் வருது, உங்களுக்கு புகைப்படம்லாம் கொடுங்க, பார்த்து கவனிச்சு விடுவோம் அப்படின்னு. அந்த காசு இருக்குது பார்த்தீங்களா, காசு வரும். இப்போ பலருக்கு வந்து ஒரு ஓட்டுக்கு 500 கொடுக்குறாங்க அப்படின்னா கட்சியில் உறுப்பினராக இருந்தால் ஒரு 1000 2000 வருது, 2000 வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆசையை காட்டி இப்போ திமுக காரங்களாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து மறைமுகமாக அப்படியே அப்படி பண்ணுறது, அதிமுக காரன் செய்கிறது கண் முன்னாடி நான் பார்த்துருக்கேன். என் ஊரில், என் பக்கத்து ஊரில் இந்த மாதிரி இதே போல் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஆசையை காட்டி அவங்கள்ட்ட புகைப்படத்தை, ஆதார் கார்டை வாங்கிட்டு போகிறது, ஜெராக்ஸ் எடுத்துக்கிறது, கொடுத்துக்கிறது, அவங்கள உறுப்பினருங்கிறத பேரில் போட்டுறது. என்ன கொடுமைனா, நான் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, naam tamilar katchi வர்றதுக்கு முன்னாடி எங்கிட்டே ஒரு அதிமுக கார் வாங்கிட்டு போயிருக்காங்கிறதுலாம் சொன்னால் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரியல எதுக்கு வாங்கிட்டு போனார். இப்போ கட்சிக்குள்ளே வரல, நான் சின்ன பையன், நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுங்களேன், எங்கிட்டே வாங்கிட்டு போயிருக்காரு. அதனால சொல்கிறேன் நான். அப்போ இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போய் கட்சியில் உறுப்பினருங்கிற பேரை காட்டி எனக்கு எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ பேரும் வச்சுருக்கேன், அத்தனை பேர் கட்சியில் நிர்வாகிகள் இருக்காங்க, கட்சியில் நிர்வாகிகள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு காசு கொடுக்கணும், கட்சியில் எங்கள் ஊரில் வந்து இவ்வளவு ஓட்டு இருக்குது அவங்களுக்கும் காசு கொடுக்கணும், அதனால் தலைமையிலேருந்து எனக்கு இவ்வளோ ஃபண்டை ஒதுக்குங்கிற மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற தேர்தல்னா அந்த சட்டமன்ற வேட்பாளர் இருக்கக்கூடியவர்கிட்ட வந்து சிட்டே போடுறது, பாராளுமன்ற தேர்தல்னா அந்த பாராளுமன்ற வேட்பாளர்கிட்ட சிட்டே போடுறது, இந்த மாதிரி அந்தந்த கட்சி சார்ந்து நிப்பாட்டுவாங்க. இப்போ அதிமுக அதிமுக சார்ந்து வேட்பாளர் நிப்பாட்டுவாங்கல்ல, அந்த வேட்பாளர் செலவு பண்ணுவாப்புல அவர்கிட்ட சிட்டே போடுறது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான வேலைகளை பல பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி தான் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் செய்து கொண்டிருந்தது. மற்றபடி கட்சி கொள்கை இதெல்லாம் கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாதுங்க. குப்பைங்க, சும்மா எதுவுமே கிடையாதுங்க. வெளியே சொல்லிக்கலாங்க அப்பெல்லாம் அப்படி இப்படின்னு இல்லை, அது எதுவுமே கிடையாதுங்க. இந்த யூடியூப் சேனலில் உட்காந்து 4 பேர் வந்து திமுக காசு வாங்கிட்டு பேசிட்டு இருப்பான், அவன் வேணா சும்மா பில்டப் கொடுத்துட்டு இருப்பான், தவிர களம்ங்கிறது இதுதான். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் எப்படி நடக்கும்னா, ஒரு இடத்துல மக்கள் கூடக்கூடிய ஒரு இடத்துல பொதுவான இடத்துல உட்காந்து அங்கே வந்து கட்சியில் உறுப்பினர் சேராங்க அப்படின்னா அங்கே அவங்க சேரக்கூடியவங்களுக்கு வந்து மரக்கன்று வழங்குறது. இப்போ கட்சியில் சேர்ந்துருக்கையா வந்து அவனுக்கு மரக்கன்று நடுப்பா அப்படிங்கிறது, புத்தகத்தை கொடுக்குறது, இனிப்புகளை கொடுக்குறது, அவனோட தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படங்களை கொடுக்குறது, தேசிய தலைவருடைய வாழ்க்கை வரலாற்று சிறு சிறு நூல்களை புத்தகங்களை கொடுக்குவது, இந்த மாதிரி வைத்துக்கொண்டு முழுக்க முழுக்கவே ஒரு நாம் தமிழ் கட்சியில் வந்து உறுப்பினர் சேர்க்கக்கூடிய அந்த அந்த ட்ராக், அந்த பாதையே, அந்த ஒரு விஷயமே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியுங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ அப்படி தான் இருக்கும். அப்போ கட்சிக்குள்ளே இணையும் போதே எளிமையாக வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நாம் தமிழ் கட்சிக்குள்ளே இணைஞ்சிட மாட்டாங்க. மண், மக்கள், மொழி, இனம் என்று ஓரளவுக்காச்சும் பற்று இருக்கக்கூடியவர்கள் தான். சீமான் பேச சரிதானே, நாட்டை வீணாக்குறாங்கல்ல அப்படின்ற ஓரளவுக்காவது எவனாவது நினைப்பான்ல, மக்களுக்கு வந்து அநீதி தொடர்ச்சியாக நடக்குது. அப்போ வந்து சீமானுக்கு வந்து seeman அவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர் வெற்றி பெற்ற வச்சா மட்டும்தான், வாக்கு செலுத்த மட்டும் இல்லாமல் அவர் கூட நின்று தோளுக்கு துணையாக நின்று அவரை வெற்றி பெற வைத்தால் மட்டுமே நமக்கான விடிவு அப்படிங்கிறது யாராவது நினைப்பான்ல, அவன் மட்டும்தான் கட்சியில் முதல்ல சேருவான். எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க தெரியுமா? இன்றைக்கு மதிய 2 மணி நேர 2 மணி மதிய 2 மணி நேர நிலவரப்படி 6100 பேர் கட்சியில் சேர்ந்துருக்காங்க மதிய நிலவரப்படி. அதுக்கப்புறம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ கேட்டிங்கன்னா நீங்கள் நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையில் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்பயே எல்லாருக்குமே தெரியும், கட்சியில் யாரெல்லாம் உறுப்பினர்கிட்ட போட்டு கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருக்கும் தெரியும், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருக்கும் தெரியும், சர்வரே வந்து ஹேங் ஆயிடுச்சுங்க.
போக மாட்டேங்குது, ஓப்பன் ஆகலை. ஏன்னா கொய்யால ஒரே நேரத்தில் உட்காந்து 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் நீங்கள் உறுப்பினர்கிட்ட போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது என்னது? அப்புறம் அது என்ன இயங்குமா? அது அவ்வளோ காசு கொடுத்தா வந்து நாம் தமிழர் கட்சி பெரிய சர்வர் வாங்கி வச்சிருக்கு. இல்லை, இதுவே கஷ்டப்படக்கூடிய கட்சி. அப்போ இந்த சர்வரில் ஓரளவுக்கு தான் தாங்கும். அப்போ ஒரே நேரத்தில் போயிட்டு நீங்கள் அமுக்கு அமுக்கு அமுக்குனீங்கன்னா இத்தனை பேர் உறுப்பினர் போட்டிங்கன்னா எப்படிங்க? ஏங்க ஒரு காலையிலேருந்து காலைல ஒரு 8 மணிலேருந்து மதியத்துக்குள்ளேயுமே 6000 பேர் கட்சியில் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் சொல்கிறேன் நான். அப்போ மாலை நேர நிலவரப்படி இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்கிறது நாளை தெளிவாக தெரிந்துவிடும். அனைத்து நிர்வாகிகள்கிட்டையும் தொடர்பு கொண்டு கட்சி ரீதியாக கட்டமைப்பு ரீதியாக தொடர்பு கொண்டு யார் யார் என்னென்ன செஞ்சு யார் யார் சேர்ந்திருக்கா, எந்த ஊர்லேருந்து எந்த கிளையிலேருந்து அப்படிங்கிற முழு தகவலை நாம் தமிழர் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்துலேருந்து நாளைக்கு வெளிவரும் பாருங்க. நாளைக்கு வெளியே வரும், அதிகாரப்பூர்வமாக வெளியே வரும். சர்வர் ஹேங் ஆயிருச்சுங்க. நான் சொல்லல ஏங்க, 2000 பேர் 3000 பேர் ஒரே நேரத்தை உறுப்பினர்கிட்ட போட்டால் சர்வர் ஹேங் ஆகாமல் என்னங்க செய்யும்? என்ன செய்யும்? என்ன பண்ணும்? அதான் நம்ம சொல்கிறதுங்க. அப்போ இதுதான் நடந்தது இன்றைக்கு. மிகப்பெரிய அளவில் வரவேற்பை இன்றைக்கு பெற்றிருக்கு நாம் தமிழ் கட்சியுடைய இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் மிகப்பெரிய அளவான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ஆனால் சீமானுடைய அறிவுறுத்தலின் பேர் செய்த இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்பது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத இந்த நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. இன்னொன்றுங்க, இந்த ஊடகம்லாம் இருக்காங்க, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடியவர்கள், குறிப்பாக சன் நியூஸ் போன்ற ஊடகம்லாம் இருக்குல்ல, இந்த சன் நியூஸ் போன்றதெல்லாம் நாம் தமிழ் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தன் விலகுறேன் அப்படின்னு நம்ம கட்சிக்காராக கூட இருக்க மாட்டான், ஏதோ ஃபேக் ஐடியில் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பதிவு போட்டுருப்பான். அந்த பதிவை பார்த்துட்டு கட்சியிலிருந்து கூண்டோடு விலகிய நிர்வாகிகள், கட்சியிலிருந்து மொத்தமாக விலகிய நிர்வாகிகள், 1000 பேரோட கட்சியிலிருந்து விலகியவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னு தொடர்ச்சியான பதிவுகளை போட்டு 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 செய்திகளை பரப்பி பரப்பி எங்கே பார்த்தாலும் நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஆள் விலகுறாங்கிற மாதிரியான ஒரு செய்தியை பரப்பி விட்டு கட்சியை வந்து பின்னடைவுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சாங்கல்ல இந்த ஊடகங்கள்லாம். இதை போடுங்க பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர், அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் நான் பாக்கியராஜன் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. 2 மணி நேரம், மதியம் 2 மணி வரைக்கும் அந்த நிலவரப்படி 6100 பேர் கட்சியில் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. கட்சியிலிருந்து ஒருத்தன் எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு மூலையிலிருந்து விலகுறேன்னு போட்ட அந்த பதிவை எடுத்துக்கொண்டு பெரிய நியூஸாக செய்தியாக போடக்கூடிய இந்த ஊடகங்கள்லாம் அதே கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் பதிவு போட்டிருக்காருல்ல, அதை எடுத்து பரப்புங்களேன், பரப்புங்கப்பா, போட்டு விடுங்க பாப்பா, கட்சியில் தேவை அணைஞ்சிருக்காங்க. நான் சும்மா சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா போகிற போக்கில் நாம் தமிழர் கட்சி பொய் சொல்கிறது, இத்தனை பேர் சேரலை அப்படின்னு விவாதிங்க. அத்தனை பேருடைய தரவுகளை கொடுப்பதற்கு நாங்கள் தயார். நாம் தமிழர் கட்சி ஒன்றே தமிழ் தேசிய இனத்திற்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி ஒரே விடிவு என்பதை மறந்து விடாதீர்கள். 2026 வெறிகொண்ட வேட்கையாக நம்ம அனைவரும் நிற்க வேண்டும். அதற்கான ஆட்களை இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டே வரோம். இனி வரக்கூடிய காலங்களை வந்து இந்த படையை பெருமளவுக்கு கோடிக்கணக்கான மக்கள் தொண்டர்கள் இருக்கும் அளவிற்கான உறுப்பினர்கள் இருக்கும் அளவிற்கான ஒரு கட்சியாக மாற்றி செய்கிறோம். இந்த திராவிட கட்சிகளையும் சரி நம்ம பகை சக்திகளையும் சரி ஓட விடுறோம். 2026 அதிகாரத்தை நோக்கி நம்ம நகருவோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உறவுகளை மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.